கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
ஏ என்னடி பாத்துக்கிட்டே இருக்க, சாப்பிடு.
சரிங்கம்மா.
என்னாச்சு கருக்கு?
சவால ரொம்ப thanks D. பயங்கர பசியோட வந்தேன். சுட சுட சோறு, பயறு குழம்பு பார்த்ததுமே பசி ஆறுது.
ஏய், இதத்தான் நான் சொல்லாதன்னு சொன்னேன். ஏண்டி நீ முத சாப்பிட்டு முடி.
ஆமாமா சாப்பிடு, அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்கம்மா.
ஏய் மெதுவா மெதுவா.
தண்ணி தண்ணி எடுத்து குடிடி.
ஆ
ஏய் குடுடி, இன்னும் கொஞ்சம் சோறு வச்சு தரேன்.
இல்ல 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 போதுமா.
கருக்கு குடு.
ஐயோ செவால போதும், நல்லா சாப்பிட்டேன்.
தட்டை அப்படியே போட்டுட்டு கையை கழுவிடு.
சரிம்மா.
ஏய் தட்டை போடு, நான் கழுவிக்கிறேன்.
இல்லம்மா இருக்கட்டும். இருங்க இருங்க, இதோ கழுவி வச்சிடுறேன்.
ஏய் போதுண்டி.
சாரிம்மா, நல்ல பசியா திருப்தியா சாப்பிட்டேனா அதான் இந்த ஏப்பம்.
அதெல்லாம் தப்பே இல்ல,
அனியத்த பாத்தீங்களா கருக்கு மாமியா என்னென்ன பண்ணுதுன்னு?
எல்லாம் பண்ணுவாடி. அவளுக்கு என்ன, மகன் நம்ம சப்போர்ட்டுக்கு இருக்கா, மகன் சொல்றதெல்லாம் கேக்குறாங்கிற திமிரு. என்ன பண்ண, மகன் பெத்தவ பேச்ச கேட்டாலும் பெத்தவ என்ன சொல்லணும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் பொண்டாட்டி கூட நீ சந்தோஷமா வாழ்றா, உனக்கு தேவையானதெல்லாம் நீ பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு கொடு, அந்த மாதிரி பேசணும். அதுவும் கிடையாது. மருமக ஒரு மாதிரினா மாமியார்கள் அதுக்கு மேல. யாரை என்னத்த சொல்றதுனே தெரியல.
ஆமா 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 அனியத்த, மருமக நல்லா அமைஞ்சிட்டா மாமியார் ரொம்ப மோசமா அமைறது, மாமியார் படு மோசமா இருந்தா மருமக ரொம்ப நல்லவளா அமைறது. இதுவே உலக நீதியா போச்சு போல.
அப்படியாடி?
ஆமாத்த, இப்படித்தான் ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணு போல அமைறது. லட்சத்துல ஒண்ணுதான்.
ஓஹோ, ஆமா. நான் எப்படி உனக்கு
அது மோசமான மாமியார். இல்ல இல்ல, மோசமான மாமியாரா கிடையாது. அந்த லட்சத்துல லட்சத்துல ஒண்ணுன்னு சொல்ல வந்த.
என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கு தெரியும்டி, அது கூட தெரிஞ்சுக்காத முட்டாளானா?
சரி சரி.
இருடி, வீட்டுக்கு வா, உன் கழுத்தை உடைக்கிற.
ஐயோ கழுத்தா?
அதான் ஒட்டகச்சிவிங்க மாதிரி நீளமா வச்சிருக்கேல, வாடி வா கவனிச்சுக்கிறேன்.
ஏய் என்னடி சிரிக்கிறவ?
இல்ல இல்ல இது கூட நல்லா தான் இருக்கு. இதுதான் செல்ல சண்டையா?
ஆமா ஆமா, செல்ல சண்டை. நீ வேற ஏண்டி?
ஏய் செவால கொஞ்சம் பேசாம இரு. இருக்கு
சொல்லுங்கம்மா.
இங்க பாருடி, இந்த கழுதை இன்னைக்குதான் உருப்படியா ஒரு ஐடியா கொடுத்துருக்கா.
அத்தை நானா?
ஆமா ஆமா, இந்த நாய் தான்.
ம்.
வெளியே வேலைக்கு போறதெல்லாம் உனக்கு சரி வராது. வெளியவும் வேலைக்கு போயிட்டு வீட்லயும் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்க போறியா? இங்க பாருடி, உன் புருஷனுக்கும் சரி உன் மாமியாக்காரிக்கும் சரி, வீட்டுக்குள்ள இருந்து அவங்கள நீ திருத்த வழியை கொண்டு வா. வெளியே போய் வேலைக்கு தான் போய் அவங்கள திருத்தணும்னு நினைச்ச கஷ்டப்படுறது நீயா தான் இருப்ப. இப்படி எல்லாம் நம்ம மருமக கஷ்டப்படுறா, காலையில வேலைக்கு போயிட்டு நான் சாயங்காலம் வாரா, அந்த வீட்டு வேலையெல்லாம் பாக்குறா அப்படின்னு ஒன்ன ஒண்ணு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட மாட்டா. நீ பாக்குற வேலையோ கஷ்டமோ அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப அவன் தான் வீட்டு வேலை பாக்குற. இதே இது உன் மாமியாக்காரிய பாக்க சொன்னா பாப்பாளா? இந்த செல்லம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. முத கறி வலிச்சவ, எதையும் அப்படி ஒண்ணும் சுத்த பத்தமா பார்க்கவும் மாட்டா, சோம்பேறி இல்லாம செய்யவும் மாட்டா. ஆனா எல்லாத்தையும் நீ சுத்தமா செய்றியா அப்படிங்கிற நினைப்பு அவளுக்கு இருக்கா? இல்லாதவளுக்கு வெளியே போய் நீ வேலை பார்த்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
அம்மா அப்பனா
அதாண்டி இவ சொன்ன மாதிரி வீட்டு வேலையை பார்க்கணும்னா எனக்கு இதுக்கு எதுக்கு சம்பளம் கொடுங்கன்னு கேளு. எத்தனை நாளைக்கு எப்படி குடுக்குறாங்கன்னு பாப்போம்.
அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னா?
பாக்காத, நீ ஏன் வேலை பார்க்க போற?
அது
இங்க பாரு, வேலையெல்லாம் பார்க்காத. அது மாதிரி வீட்டை விட்டு வெளியவும் வர வேண்டாம். நீ வேலை பார்க்கல சோறு ஆக்கலைன்னா நீ என்கிட்ட சொல்லிவிடு. இதோ இவகிட்ட சாப்பாடு கொடுத்தா உன் மாமியாக்கும் உன் புருஷனுக்கும் தெரியாம கொடுக்குற. எத்தனை நாளைக்கு அவளுக்கு சோறு ஆக்காம திங்காம இருக்காங்கன்னு பாப்போம். நீ நல்லா நான் கொடுக்கறத சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல தூங்கி எழுந்துரு. அவங்க கடையில வாங்கி சாப்பிட்டாலும் எத்தனை நாளைக்கு சாப்பிடுவாங்க? உன் மாமியாக்காரி ஒரு கஞ்ச பிசினாரி, அப்படியெல்லாம் வாங்கி ஒரு நாளைக்கு மேல திங்க மாட்டா. அவளால வேலையும் பார்க்க முடியாது. எப்படினாலும் சுத்தி முத்தி உன்கிட்ட தான் வரணும். அப்ப மாத்திரம் உன் ஆட்டத்தை நீ காமி.
சரிங்கம்மா. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்னடி நீ வந்ததுல இருந்து thanks தேங்க்ஸுங்கிற?
இல்லம்மா, இதெல்லாம் என் வீட்டுல சொல்லலாம். ஆனா மக வாழ்க்கை இப்படி எல்லாம் ஆயிப்போச்சேன்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. எங்க அம்மா அதுக்கு வேற உடம்புக்கு முடியாதவங்க வேற, என்ன நினைச்சு நினைச்சு அவங்க உடம்ப வருத்திக்குவாங்க. அதனாலதாம்மா நான் போன் பேசலாம்னு சரி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், இங்க எந்த பிரச்சனையும் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டே போறேன். கண்டிப்பா என்னால இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குமா. அதனாலதான்.
இப்ப என்னடி உங்க அம்மாட்ட சொல்லிதான் எல்லாம் செய்யணும்னு இருக்கா? அம்மா அம்மான்னு தானே கூப்பிடுற, என்கிட்டயே எல்லாத்தையும் சொல்லு, நானும் பாத்துக்கிறேன்.
அம்மா.
ஏய் என்னடி
என்ன சொல்றதுன்னு தெரியல. அன்னைக்கு என் புருஷன் இன்னொரு பொண்ணை பார்க்க போறேன், கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னப்பவும் என்ன பண்ணேன்னு தெரியாம சாக தான் துணிஞ்சேன். அப்ப என் உயிரை காப்பாத்துனது நீங்க தான், இப்ப என் வாழ்க்கையை காப்பாத்துறதும் நீங்க தான். இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
அடியாடியே, நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். எல்லா பெத்தவங்களும் நம்பி தான் கட்டி கொடுக்குறாங்க. நம்ம பொண்ணு போற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு. ஆனா நீங்க இப்படி போன இடத்தெல்லாம் கஷ்டமும் கவலையுமா இருந்தா நானும் பிள்ளைய பெத்தவ தானே, எனக்கு வந்து அருமையெல்லாம் தெரியும்டி. சரி சரி, கண்ணீரத்தோட போ, உன் வீட்டுக்கு கிளம்பு. உன் மாமியாக்காரி காலங்காத்தால எங்க போன ஏது போனேன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேப்பா. போ, நீ முத கிளம்பு.
சரிங்கம்மா.
கருக்கு, பொண்ணுங்கன்னா போல்டா இருக்கணும், சும்மா அழுவாச்சியா இருக்க கூடாது. கிளம்பு, ஏதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
சரி செவ்வாழ, நான் போயிட்டு வரேன். வீட்டுல போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரிடி சொல்லு. ஏய் கண்ணீரை தொலைச்சிட்டு போ.
சரிடி, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, சரி சரி.
இன்னைக்கு இருக்க போய் என்னையா சொன்ன, ஓசி சாப்பாடு சாப்பிடுற, வீட்டுல சும்மா இருக்கேன்னு. நீ இந்த சும்மா இருக்கிறவ சும்மா இருந்தா எப்படி இருக்கும்னு நீ பாப்ப செல்லமா, இனி பாப்ப.
ஓகே ஓகே, இனி அவ ஆட்டத்தை ஆரம்பிக்கட்டும்.
என்னடி அப்படியே உட்காந்துட்டு இருக்க?
எத்த
ஏத்த சொத்தானு எழுந்து போடி, போய் வீட்டுல வேலையை பாரு.
அது அது வந்து
வீடு அப்படி அப்படியே கிடக்கு, போட்டது போட்டபடி. வீட்டுல பொட்ட கழுத இருக்கேன்னு தான் பேரு. ஏதாவது ஒரு வேலையை சுத்தமா செய்யறியா?
அத்த நீங்க செய்ய விடுறது இல்ல.
நீ சுத்தமா செஞ்சா ஏன்டி நான் செய்ய விடாம வச்சிருக்க போறேன்?
நீங்க செய்ய விட்டா நான் எப்படி சுத்தமா செய்வேன்?
என்ன என்ன என்ன?
ஒன்னும் இல்ல அத்த. என்ன வீடு வாசல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணணும் அதானே?
ஆமா போ.
போறேன் போறேன். ஊராட்டு மருமகளுக்கெல்லாம் நல்லவளா இரு, ஆனா எனக்கு மட்டும்.
மாமியாரா தாண்டி இருப்பேன், போடி.
ம்.
ஹலோ அம்மா.
ஏய் என்னடி என்ன பண்ற? நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கேம்மா.
ஏண்டி நேத்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு எப்ப வந்த? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாதா? ஆமா போன இடத்துல எதுவும் பிரச்சனை இல்லையே? சொல்லுடி, நகை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. போயிட்டு நல்லபடியா வந்துட்டேல.
அம்மாவுக்கு நம்மள நினைச்சு கவலைப்படுறதே வேலையா போச்சு. பொண்ணை கட்டி கொடுத்துட்டு ஒவ்வொரு அம்மாவும் நம்ம பொண்ணு என்ன பண்றாளோ எப்படி இருக்கிறாளோன்னு நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நாம சந்தோஷமா வாழ்ந்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சு வந்தோம் பெத்தவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியல.
ஏய் சகுந்தலா, என்னடி?
ஒண்ணு இல்லம்மா. நேத்து நைட் வர லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் உங்கள்கிட்ட பேச முடியல.
அப்படியா? சகுந்தலா நகை.
மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. போய் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேம்மா.
ஓ அப்படியாடி? ஐயோ, நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன். நைட்டு நீ போன் வேற பண்ணலையோ, தூக்கமே வரலடி. இப்பதாண்டி உயிரே வருது.
மா
அம்மா சரி, காலையில இருந்து சமைச்சிட்டியா?
ஆமாம்மா, சத்யா சீக்கிரம் ஸ்கூலுக்கு போனோம், அதனால வேகமா எழுந்து சமைச்சு கொடுத்துட்டேம்மா.
அப்படியா, சரிடி. உடம்புக்குலாம் நல்லா இருக்குல்ல?
அதெல்லாம் நல்லா இருக்குமா. அம்மா நான் இங்க வந்ததும் நீ வாரேன்னு சொன்னேல, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். எப்பம்மா வர?
எங்கடி, உங்க அப்பா கிட்ட நேத்து தெரியாதனமா புலம்பி தொலைச்சிட்டேன். அதனால இப்ப வேண்டாம், ஒரு 4 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகட்டும்னு சொல்லிட்டாரு.
என்னம்மா?
ஆமா, அந்த நகையை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேல, அதை உங்க அப்பாட்ட சொன்னேன். நீ போனா எதையாவது உளறி பிரச்சனையை உண்டு பண்ணிருவ, உன் மக வாட்டுக்கு சந்தோஷமா இருக்கட்டும், நீ பேசாம வீட்டுல கடன் சொல்லிட்டாரு.
என்னம்மா நீ வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுதுடி. எங்க உங்க அப்பா கேக்குறாரு.
சரி சரி, நீ புலம்பாத, அப்பா சொல்லும் போது பார்த்துட்டு வா. இல்லாட்டி நான் தான் அடுத்த செக்கப்புக்கு வருவேன்ல, அப்பா வந்து நான் எனக்கு என்னென்ன வேணும்னு சொல்றேன், நீ சமைச்சு கொடு.
எங்கடி ஆசைப்படுற நேரம் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். பசிக்கிற நேரம் ஆனா நம்ம சாப்பிட மாட்டோம்டி. பசி இல்லாத நேரம் உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
வீடுமா நம்ம பொழப்பா அப்படின்னு ஆயிப்போச்சு. சரி மா நான் வச்சிடறேன், இவர் இன்னும் எழுந்திருக்கல. எழுந்துட்டாருன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருப்பாரு. நான் வச்சிடறேம்மா, அப்புறம் பேசுறேன்.
சரிடி சரிடி, போ போய் மாப்பிள்ளைய பாரு. அம்மாவும் அடுத்து ஏதாவது வாரேன்னு சொன்னா உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்கம்மா, வச்சிட்டுமா?
ஆ வெயிடி.
ம். அம்மாட்ட ஒரு வழியா பேசியாச்சு. அம்மா நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்தேன்னு சொன்னேன். ஆனா ரொம்ப நொந்து கஷ்டப்பட்டு ஏண்டா இப்படி வாரோம், ஏண்டா நம்மளாம் உயிரோட இருக்கிறோங்கிற எண்ணத்துலதாம்மா வந்தேன். என்ன பண்ண, சும்மாவே என்ன நினைச்சு கஷ்டப்பட்டு புலம்பிட்டு இருக்கீங்க. இனி இதெல்லாம் சொல்லி மேற்கொண்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. சரி சரி, இந்த மனுஷன் எழுந்துட்டாரான்னு தெரியல. எழுந்ததும் காஃபியை போட்டு கொடுத்தியா, அதை செஞ்சியா இதை செஞ்சியான்னு கேட்பாரு. ஒரு காஃபியை போட்டு எழுப்பி விடுவோம். இப்படியே நம்ம பொழப்புன்னு. என்னங்க என்ன இப்படி திடீர்னு பின்னாடி வந்து நிக்கிறீங்க? கூப்பிட வேண்டியதானே?
ஏன் கூப்பிட்டா நீ உஷாராகிறதுக்கா?
உஷாராகிறதா? என்ன சொல்றீங்க?
இல்ல கூப்பிட்டுக்கிட்டே வந்தா நீ உஷாராயி போன அப்புறம் பேசுறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கட் பண்றதுக்கா?
காரணம் சொல்லி கட் பண்ணவா? எதுக்கு காரணம் சொல்லணும்?
நான் வந்துட்டேனா?
நீங்க வந்தா நான் ஏன் காரணம் சொல்லி கட் பண்ணணும்? ஓ, காஃபி போட்டு கொடுக்கணுமா?
ஏன் பேச்ச மாத்துற?
பேச்ச மாத்திரேனா? எனக்கு ஒன்றும் புரியல.
புரியலன்னு சொல்லாத, நான் நல்லா நடிப்பேன்னு சொல்லு.
என்னங்க பேசுறீங்க?
சரி அதை விடு, என்ன சொன்னா?
என்ன சொன்னானா? யாரு?
ஏ நடிக்காதடி, அதெல்லாம் தெரியும், நீ சொல்லு என்ன சொன்னா?
புரியல, என்ன சொன்னானா?
இப்பதான் போன் பேசிக்கிட்டு இருந்தேல, என்ன சொன்னா?
போன் பேசிட்டே சொல். என்னங்க, அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்தது போன் பண்ணேன், நான் இங்க வாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் நான் வந்துட்டேன், நீங்க வாரீங்களான்னு கேட்டேன்.
ஓ வரவே சொல்லிட்டியா?
இல்ல இல்ல, நான் வாங்கன்னு சொல்லல, அம்மா வாரீங்களான்னு கேட்டேன்.
ஓ சரி சரி.
அப்பா வந்து இன்னொரு நாள் போவோன்னு சொல்லியிருக்காங்களாம், அதனால அம்மா வரலையா.
ஓ அப்படியா? இன்னொரு நாள்னா எப்படி, நான் இல்லாதப்பவா?
நீங்க இல்லாதப்பாவா? நீங்க என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ புரியாத மாதிரி நடிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
நடிக்கிறேனா நானா?
அப்போ நான் இல்லாதப்ப ஆள் வரும்.
நீங்க இல்லாதப்பெல்லாம் சொல்லல. ஏன் நீங்க இருக்கும்போதே எங்க அம்மா வந்தா என்ன? இங்க பாருங்க, சும்மா வந்து நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டுலாம் போல. உங்களுக்கே தெரியும்ல, இப்ப வரைக்கும் எங்க அம்மா இங்க சாப்பிட்டது கூட கிடையாது. பச்சை தண்ணி குடிச்சிருக்காங்க, எப்பயாவது ஒருக்கா டீ காஃபி குடிச்சிருக்காங்க. எல்லாம் எனக்காக வாங்கிட்டு வராங்க, எல்லாமே கொண்டுட்டு தான் வராங்க. அப்படியே இங்க வந்து வீட்டுல உள்ள எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுட்டு போயிருவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க.
சரி சரி, சமாளிக்காத. என்னதான் நான் உன்னோட கொஞ்சம் கம்மியா படிச்சிருந்தாலும் நான் எதுவும் புரியாத முட்டாள்லாம் இல்ல.
என்ன சொல்றாங்க இவங்க? ஒண்ணுமே புரியல. எதையாவது நினைச்சுக்கிட்டு.
என்ன சகுந்தலா யோசிக்கிற? என்னடா இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போய் பேசுறானேனா?
நீங்க என்ன தெரிஞ்சு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு எதுவுமே புரியல.
நடி நடி நடி, இப்படி நடிச்சு நடிச்சுதானே எல்லாத்தையும் ஏமாத்தணும். அதுவும் நீ என்ன முத ஏமாத்தணுமே. ஏமாத்து ஏமாத்து, எல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன்.
என்ன சொல்லிட்டு போறாரு இவரு? நான் ஏமாத்துறேனா? அதுவும் இவங்கள? ஐயோ ஒண்ணுமே புரியல. அம்மா கிட்ட போன் பேசிட்டு இருந்தேன். இவரு என்ன அர்த்தத்துல நம்ம கிட்ட கேக்குறாரு, பேசுறாரு? என்னங்க என்னங்க என்ன சொல்றீங்க? என்னங்க நில்லுங்க, என்ன பேசுறீங்கிறத புரியுற மாதிரி சொல்லிட்டு போங்க.
இப்ப என்ன உனக்கு?
என்ன பேசுறீங்க? எனக்கு எதுவுமே புரியல. எதையோ மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரி இருக்கு.
இங்க பார் சகுந்தலா, உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை எதுவுமே எனக்கு இப்ப இல்ல, எல்லாமே போயிடுச்சு. ஏன் உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உன்னை ஆசைப்பட்டு விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் இப்ப 6 மாசம் கூட ஆகல. ஏன்டா கல்யாணம் பண்ணும், ஏன்டா உன்னை சூஸ் பண்ணோன்னு தினம் தினம் அப்படியே யோசித்து யோசித்து பைத்தியம் பிடிக்குது. சும்மா இனி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. எப்போ நீ அந்த மாணிக்கத்து கூட நின்னு பேசிக்கிட்டு இருந்தியோ அப்பவே உன்னை நான் வெறுத்துட்டேன். சும்மா இதுக்கு மேல என்னங்க நொன்னங்கன்னு என்கிட்ட பேசணும், என்கிட்ட எதையாவது எதிர்பார்க்கற அப்படிலாம் நினைச்சு என் பக்கத்துல வந்துடாத. இன்னும் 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 நினைச்சா அவ்வளவு ஆத்திரம் வருது. நீ பேசி நல்லா அவங்க கூட தனியா கடைக்கு போனது இல்லாம அது ஏண்டி நான் கேட்டதுக்கு எங்க அப்பா கிட்ட சொல்லி அந்த மனுஷனை போட்டு அந்த அடி அடிக்க வச்சிட்டேல. கல்யாணத்துக்கு முன்ன சின்ன பிள்ளையில அடி வாங்கினதுடி. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு அன்னைக்குதான் வாங்கியிருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. நான் ஓன் தப்ப மறைக்க நல்லா போட்டு வச்சுக்கிட்டேடி கைக்குள்ள எங்க அப்பாவை. அந்த மனுஷன் எனக்கு அப்பனா இல்ல உனக்கு அப்பனான்னு தெரியல. உனக்கு ஏத்த மாதிரி நல்லா ஜாலர் அடிக்கிறான். போ போ, எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். உன்னை பத்தி அந்த மனுஷனுக்கும் தெரியும் போது நீ எல்லாம் ஒரு பொண்ணுன்னு உனக்கு நான் நினைச்சு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. அவரே அவரே அசிங்கப்பட்டு தலை குனிவாரு. நடக்கும்டி, நடக்கும் ஒரு நாள்.
போதும், நிறுத்துறியா?
ஏய்
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நீ என்ன என்ன கட்டிக்கிட்டேன்னு யோசிக்கிறது? நான் நினைச்சு கஷ்டப்படுறேன். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு எங்க அப்பா என்னத்தை விசாரிச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரோ? உன்னை ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்துறதா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லையா பேசாம இருந்திருக்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு 6 மாசத்துல ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு யோசிக்கிறேனா? ஏய் நீ எல்லாம் மனுஷனே இல்ல.
சகுந்தலா,
பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன நீ என்ன? நீ என்ன நீ என்ன என்ன சொல்றது? நான் சொல்றேன், இப்போ நீ என் மேல சந்தேகப்பட்டியோ இனி உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன். பேச மாட்டேயா? நல்ல புருஷன்.
என்னடி தப்பு பண்ணிட்டு?
ஏய் நிறுத்து. தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டுன்னு என்னையா என்ன தப்பு பண்ண? பேசுனதுக்கு நான் திரும்ப பேசுனது தப்பா? சொல்லு, பேசுனது தப்பா?
தப்பு தாண்டி, நான் இருக்கும்போது நீ எப்படி பேசலாம்?
எப்படி நீ இருக்கும்போது அவர் கேள்வி கேட்டா உன்கிட்ட பதில் சொல்லணுமா? சொல்லியா, உன்கிட்ட பதில் சொல்லணும்?
ஏய் சகுந்தலா,
வாய மூடு.
இந்த மாதிரி ஆள்கள்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. நீ ஒரு சுயநலவாதி, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீ பாத்துக்குவ. மத்த உன் அம்மா உன் அக்கா உன் தங்கச்சியை பாத்துக்கிட்டாலும் பொண்டாட்டிங்கிறவ அடுத்தவ அவளை எதுக்கு பாத்துக்கணும்னு உன் நினைப்பு இருக்குன்னு நினைச்சேன். நான் இப்பதான் தெரியுது நீ ஒரு சந்தேக பேயி. குடியாரன் கூட கூட குடும்பம் நடத்திடலாம், ஆனா சந்தேகப்படுறவன் கூட.
குடும்பம் நடத்த முடியாதுல, இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். ஓ அப்படியே போ, எங்கேயாவது போடி.
நான் எங்க போனோம்?
எப்போ எங்க அப்பா அடிக்கும் போது நீ வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்கார்ந்துருந்தியோ அப்பவே நினைச்சிட்டேன் நீ எல்லாம் எனக்கு பொண்டாட்டியே இல்ல. பொண்டாட்டினா புருஷன் ஒரு அடி வாங்கினதோ, ஐயோ மாமா விடுங்க, அவன் ஏன் புருஷன், அவனை எப்படி பேசணுமா நான் பேசி பாத்துக்கிறேன்னு என் அப்பங்கிட்ட சொல்லி அடிக்க விடாம நீ காப்பாத்திருக்கணும். அதை விட்டுட்டு இன்னும் அடிங்க இன்னும் அடிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி உட்கார்ந்து இருந்த பாத்தியா? உனக்காக நான் இதுக்கு எதையும் பார்க்கணும்.
அதுக்காக நீ பேசுறதுக்கு நீ அடிக்கிறதுக்கு நான் பொறுத்துட்டு இருக்கணுமா? மனசாட்சி இருந்ததாயா? வயித்துல புள்ள இருக்கு, அதை கூட ஏசிக்காம ஓங்கி எத்துற. புள்ள மேல அடிபட்டு இருந்தா உன்னால நான் தான் கஷ்டப்படுறேனா? வயித்துக்குள்ள இருக்கும் போதே ஏன் புள்ள உன்னால அடிபடணுமா? நீ செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை. அடி வாங்கி திருந்துவேன்னு பார்த்தா இன்னும் நீ அறிவில்லாம பேசிட்டு இருக்க.
யாருக்கு அறிவில்ல? யாருக்குடி அறிவில்ல?
உனக்குதாயா?
உனக்கு தாண்டி அறிவில்ல. இன்னும் நான் உன்னை அடிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு விரட்டாம இருக்கேன் பாத்தியா? அதனாலதான் நீ இப்படி பேசிட்டு இருக்க. புருஷங்கிற மரியாதை இல்ல, பயம் இல்ல, வாயா போயாங்கிற, இன்னும் விட்டா வாடா போடான்னு கூட சொல்லுவா போல. எதிர்த்து எதிர்த்து பேசுற, என்னடி நினைச்சிட்டு இருக்க? வந்து உட்காந்துட்டு இருக்கிறது ஏன் வீடு? ஓடி நாய வெளியே என்ன நீ போய்தான் ஆகணும். நானும் பொண்டாட்டிய விரட்டி விட்டுட்டாலும் நமக்கு கெட்ட பேர் ஆயிடுமேன்னு வீட்டுக்குள்ள வச்சு பொறுமையா பாத்துட்டு இருக்கேன்.
ஓ, அதனாலதான் நீ என்ன வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்கியா? நினைச்சேன் நினைச்சேன், நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறான், நம்மள பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறான். ஆனா வீட்டை விட்டு போன் மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்னு யோசிச்சேன். ஓ, நான் வீட்டை விட்டு போயிட்டா உன் கௌரவம் போயிரும்ல, எல்லாரும் உனக்கு காரி துப்புவாங்கல்ல, பொண்டாட்டிய கூட ஒழுங்கா வச்சு பாத்துக்க தெரியாத துப்பு இல்லாத மனுஷன காரி துப்புவாங்கல்ல.
ஏய் சகுந்தலா,
இங்க பாருங்க, நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போறதுல ஒண்ணுமே இல்ல. நான் உங்க அண்ணன் கிட்ட பேசுறதுக்கு நீங்க என்ன சந்தேகப்பட்டீங்கன்னா, நீங்களும் தான் அங்க உங்க மாமா பொண்ணு அத்தை பொண்ணுன்னு எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருந்தீங்க. எல்லாத்துக்கும் நான் சந்தேகப்பட முடியுமா? ஏன் அதை விட உங்க அம்மா உங்க அக்கா ரெண்டு பேருமே அவங்களுக்கு முறை உள்ள ஆளுங்க எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டா இருந்தாங்க. அதுக்காக அவங்க ரெண்டு பேத்தையும் ஏன் இவங்க கிட்ட எல்லாம் பேசுனீங்கன்னு அவங்க கிட்ட சந்தேகப்பட்டீங்களா?
ஏய் அவங்க என் அம்மா என் அக்காடி.
அப்புறம் நான் பொண்டாட்டியா நினைக்காம ஒரு பொண்ணா நினைக்கலாம்ல, ஏன் என்ன மட்டும் கஷ்டப்படுத்தி பாக்குறீங்க? அவங்க பேசினா சரி, நான் பேசினா தப்பா சொல்லுங்க. கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆக போகுது, என்கிட்ட என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்க? உங்க அண்ணன் கிட்ட பேசுனது உங்களுக்கு சொல்லுன்னு ஏறுதுனா அது உங்க மேல உள்ள மிஸ்டேக். நீங்களா யோசிச்சிருப்பீங்க. உங்க மனநிலைப்படி நான் சொல்லவா? நம்ம எப்பவும் கடுகடுன்னு பேசுறோம், சந்தோஷமா பேசவே மாட்டேங்கிறோம். நமக்கு என்ன தேவையோ நம்ம சுயநலமா பாத்துட்டு இருக்கோம். ஆனா மாணிக்க அண்ணன் அப்படி கிடையாது. எல்லார்கிட்டயும் நார்மலா எப்பவும் போல மனுஷனா பேசுவாரு. நம்ம இப்படி இருந்து மனுஷனா பேசுறவர்ட்ட பேசினா ஏன் மனசு மாறிடுமோங்கிற உங்க பயம். அதுக்கு ஏன் மேல தப்பு இல்லைங்க, உங்க மனசுதான் தப்பு. உங்க மேல உள்ள குறை உங்களுக்கு ஏன் மேல தப்பா தெரியுது.
ஏ இங்க பாரு, அப்படிலாம் ஒண்ணு இல்லையே.
இத கூட புரிஞ்சுக்க முடியாம இல்லங்க. மனசாட்சிப்படி யோசிங்க. பொண்டாட்டி எப்படி எல்லாம் பேசுறோமேனு. நீங்க இப்படி பேசும்போதும் கஷ்டப்படுத்தும் போதும் நான் மட்டும் இல்லைங்க, நம்ம பிள்ளையும் சேர்ந்துதான் கஷ்டப்படும், அழுகும். வயித்துக்குள்ள இருக்கும் போது இந்த பிள்ளைக்கு இவ்வளவு கஷ்டம் தேவையா? இதுக்கு மேல உங்ககிட்ட நான் எப்படி பேசுறது, எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. உங்க அம்மா உங்க அக்கானா மட்டும் துடிக்கிறீங்கல்ல, எனக்காக துடிக்க வேண்டாம். ப்ளீஸ் கஷ்டப்படுத்தாம இருங்க. இதுக்கு மேலேயே நீங்க இப்படிதான் பேசுவீங்கன்னா வேண்டாங்க.
அப்புறம் நானும் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சண்டை போட்டு சண்டை போட்டு போராட்டமான வாழ்க்கை ஆயிடும். உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் திரும்ப திரும்ப சொல்றீங்க. ஆனா இப்ப ஏன் பிடிக்கல? காரணம் ஒண்ணு சொல்லுங்க. நான் மரியாதை இல்லாம பேசுறேன், இப்படி எல்லாம் கோபப்படுறேன்னா அதுக்காக ஒரு குட்டி புழு கூட அதை யாராவது நசுக்க பாக்குறாங்க, கொல்ல பாக்குறாங்கும் போது அதை காப்பாத்திக்க கொஞ்ச நாளும் சீருங்க. புழுவே அப்படின்னா நான் மனுஷங்க, உணர்வுள்ள ஒரு மனுஷி. நான் சீரலாட்டி நான் உயிரோட தான் இருக்கேனான்னு எனக்கே சந்தேகம் ஆயிடும். நடபோனமா வாழ வச்சிடாதீங்க. உங்களை நம்பி தானே எங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் எங்க அப்பா உங்களை முழுசா நம்புறாங்க. ஆனா நீங்க ஏன் இப்படின்னு எனக்கு ஒண்ணும் புரியலங்க. இன்னும் இன்னும் என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு தெரியல. சொல்ல போனா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்க. ஆனா நீங்க என்ன மத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து யார் இருக்காங்க என்னன்னு கூட யோசிக்காம பேசுறது, கோசாம அடிக்கிறது, அசிங்கமா திட்டுறது, ஏன் என்ன மட்டும் இப்படி பாகுபாடு பாக்குறீங்கன்னு தெரியல. எப்பவும் எதிர்த்து பேசாம உங்களுக்கு அடிமையா உங்க காலுக்கடியில நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு புரியல. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாதுங்க. இல்ல அப்படிதான் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதே மாதிரி உங்க அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க வாழ்வாங்களான்னு யோசித்து பாருங்க. அவங்க அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும், உங்களுக்கு திருப்தியா இருக்கும்னா சொல்லுங்க. நானும் உங்க காலுக்கடியில நீங்க சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு கேட்டு அடிமையாவே இருக்கேன். நீங்க எதுவும் பேசுன்னு சொன்னா மட்டும் பேசுறேன், சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடுறேன், தூங்குன்னு சொன்னா தூங்குறேன், எல்லாமே நீங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கிறேன். அதே மாதிரி உங்க அக்காவும் வாழ்வாங்களா? வாழ்ந்தா உங்களுக்கு சந்தோஷமான்னு மட்டும் சொல்லுங்க. இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. இப்ப 5 மாசம் முடிய போகுது, இன்னும் 4-5 மாசம் தான் நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துரும். நம்ம குழந்தை முன்ன நாம இப்படியே சண்டை போட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம திட்டிக்கிட்டோம் அழுதுகிட்டோம் இருந்தா நம்ம குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம குழந்தையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளரணுமா? எனக்கு புரியல. நீ உங்க இஷ்டங்க. ஆனா எப்பவும் உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்லா பொண்டாட்டியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்பவுமே இருக்கவும் செய்வேன். இது உங்க விருப்பம். நான் ஒன்னும் கோபக்காரியோ படிச்ச திமிர காமிச்சுக்கிட்டோ வேணும்னே இந்த குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிட்டோ உங்களை பிடிக்காமையோ இல்ல இந்த வீட்டுல உள்ள எல்லாரையும் பிடிக்காமையோ அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்க என்னென்ன பேசுறீங்க, நான் என்ன பண்றேன்னு மட்டும் யோசித்து பாருங்க. நான் படுற கோபம் கூட உங்களுக்கு நியாயமா தெரியும். இல்ல நீ இப்படி எல்லாம் இருக்கிறது பிடிக்கல, நான் எப்பவும் போல இப்படிதான் இருப்பேனா அதுக்காக நான் துவண்டு போக மாட்டேன். என் குழந்தை, என் குழந்தைக்காக போராடி வாழத்தான் செய்வேன். என் குழந்தைய நல்லபடியா பெத்து நான் வாழ வைப்பேன், கண்டிப்பா வாழ வைப்பேன்.
சகுந்தலா, அதானே நம்ம ஏன் இவ்வளவு கோபப்படுறோம்? சகுந்தலா நம்ம பிடிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவ மாசமானதும் நம்ம அப்பாவாக போறோம்னு எவ்வளவு எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அதை விட நம்ம ஆபீஸ்ல எவ்வளவு பெருமையா பேசுனாங்க. நீ இதெல்லாம் கொடுத்து வச்ச வேண்டாம் யோகாக்காரன். ஒருத்தன் கூட சொன்னான், கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இன்னும் உண்டாகல, ஹாஸ்பிட்டல் செக்அப் போனோம், என் பொம்பளைகளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு தான் இருக்கு, எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னான். ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லாம நமக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சும் அதை நம்ம கொண்டாடாம விட்டுட்டோம்ல.
எதனால? இல்ல இல்ல, ஏன் தப்புதான். கோபமா இருந்தேன். நம்ம கோபமா இருந்தாதான் நம்மள எல்லாரும் மதிப்பாங்க, நம்ம ஒரு கெத்தா இருக்க முடியும். மாப்பிள்ளன்னா இப்படி ஒரு கெத்தா இருக்கணும்னு நானா எனக்குள்ள நினைச்சு சகுந்தலாவையும் கஷ்டப்படுத்தி, ஐயோ தப்பு தப்பு தப்பு. சகுந்தலா சொல்றது சரிதான். மாணிக்க அண்ணன் நம்மளை விட ரேஞ்சில கூட ரொம்ப பக்குவமான ஆளு, எல்லார்கிட்டயும் ரொம்ப பாசமா பேசுவான். நாம அப்படிலாம் கிடையாது, யார்கிட்டயும் பொறுமையா ஒழுங்கா கூட பேச மாட்டோம். அது மாதிரி மதிப்பு மரியாதை மாணிக்கத்துக்கு தெரியும். நாம யாரையும் மதிக்கவும் செய்ய மாட்டோம், மரியாதையா பேசவும் செய்ய மாட்டோம். இந்த மாதிரி குறையெல்லாம் நமக்கு இருக்கிறனால சகுந்தலா மாணிக்கத்திட்ட பேசுனதும் என் மனசுதான், என் மனசுதான் தப்பு. கண்டிப்பா என் மனசு தப்பு. இது என்னால புரிஞ்சாலும் ஐயோ ஏன் என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. சரி, போனதெல்லாம் போகட்டும். இனி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம பையன் வரப்போறான். ஏன் அவன், அவனை நான் தான் நல்லா பாத்துக்கணும். சகுந்தலா சொன்ன மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே கஷ்டப்பட்டு வரக்கூடாது. என்ன அப்பான்னு கூப்பிட என் மகன் வரும்போது இல்ல, அவனுக்கு நான் வில்லனா இருக்கக்கூடாது. சகுந்தலா, இனி நான் கண்டிப்பா கண்டிப்பா பொறுமையா பேசுறேன். உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன், கண்டிப்பா கஷ்டப்படுத்த மாட்டேன். அந்த அளவுக்கு அப்பா என்ன கோபப்பட்டு அடிச்சாருன்னா அப்பாவாவது எனக்கு புரிஞ்சிருக்கணும் நம்ம மேலதான் தப்புன்னு. சரி ஓகே, இனி கண்டிப்பா நான் பார்த்து நடந்துக்கிறேன், நடந்துக்கிறேன் சகுந்தலா.